ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவங்களில் பல பெரியவா தொடர்பான அனுபவங்களை நம்ம கேட்குறோம், பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பிக்க இருக்கோம். மகாபெரிவாளுக்கு கைங்கரியம் செய்த அன்பர்கள் அப்படிங்கிறவா வளம் ஒரு பெரிய பாக்கியம் செஞ்சவா. நான் பல முறை அவர்களை பற்றி சொல்லியிருக்கேன். பெரியவாளுக்கு கைங்கரியம் செஞ்சவ பார்க்கும்போது வேதபுரி மாமா, பாலு மாமா, சந்திரமொழி மாமா, ஸ்ரீகண்டன் மாமா, குமரேசன் மாமா, ஏகாம்பரம் மாமா, இன்னும் பல அன்பர்கள், நிறைய பேர் இருக்காங்க. பெரியவாளுக்கு கைங்கரியம் அப்படிங்கிறத கூட இருந்து எப்பவுமே கூட இருந்து பண்றது. அதாவது அவர்கள் குடும்பத்தை கூட கவனிக்க முடியாம பெரியவா கூடவே இருந்து செய்யறது. அதெல்லாம் ஒரு என்ன சொல்றது, சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நம்மளே ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கோவில்ல இருக்கோம், ஒரு பூஜையை பார்க்குறோம், அபிஷேகத்தை பார்க்குறோம் அப்படின்னா அந்த அபிஷேகம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் நடக்கிறதுன்னா உட்கார முடியறது இல்லை. பல பேர் பாருங்க, டெலிவா ஒரு 6 மணி நேரம் டெலிவா அப்படியே ஃபோன் எடுத்து பார்ப்பா. சாமி கோவில்ல இருந்துட்டு அபிஷேகத்தை பார்த்து ஃபோனை பார்க்கறதுங்கிறதே அவ்வளவு ஸ்லாக்கியம் இல்லை, பார்க்கவும் கூடாது அங்கெல்லாம். அப்புறம் எடுத்துட்டு அப்படியே வெளியில வருவோம், பொறுமை கிடையாது நமக்கெல்லாம். அதுவும் குறிப்பா பக்தி சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல நம்ம கவனத்தை முழுக்க செலுத்துறதுங்கிறது இன்னைக்கு முக்கால்வாசி பேருக்கு மேலேயே சொல்லலாம், பொறுமை கிடையாது. அதே சமயத்துல ஒரு கேளிக்கை, ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பார்க்குக்கு போறோம், பீச்சுக்கு போறோம், சினிமாவுக்கு போறோம், ஹோட்டலுக்கு போறோம்னா நம்ம நல்லா ஜாலியா இருக்கும். அங்க முழுக்க முழுக்க நம்ம இன்வால்மெண்ட் எல்லாத்தையும் கொடுக்குறோம். என்னன்னு தெரியல, பக்திங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அத்தனை சுலபமா எல்லாருக்கும் அது கிடைச்சிடாது. ஆனா இவளுக்கெல்லாம் கிடைச்சது. பெரியவாளுக்கு கூடவே இருந்து குடும்பத்தை கவனிக்காம தன்னோட நலனை பற்றி யோசிக்காம பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு அப்படி ஒரு பாக்கியம் எல்லாருக்கும் கிடைச்சது.
அது எப்படின்னா அர்ப்பணிப்பு, வேற ஒன்றும் இல்லை, ஒரு தியாகம். அது அந்த மனசுக்குள்ள ஒரு அர்ப்பணிப்பு தன்மை அதில் இருக்கணும். அது இருந்தால் தான் அதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் அப்படி இருந்து வரல குமரேசன் மாமா ஒருத்தர் இன்னைக்கு இங்கே பெரியவா Adishtanam காஞ்சிபுரம் போனேன் அப்படின்னு அங்க இருப்பார். அவர் வந்து ஆரம்ப காலத்துல லௌகிக்கத்தில் இருந்தவர், பான்ஸ் பவுடர் கம்பெனியில் இருந்தவர். அப்புறம் பெரியவா பக்தியால் இருக்கப்பட்டு இந்த பக்கம் வந்துட்டார். அவர் பெரியவா யாத்திரைகள் பல யாத்திரைகள்ல பெரியவா கூட போயிருக்க, கலந்துருக்கார். ஆந்திராவில் சம் நார்த்து போகும்போதோ வரும்போதோ ஒரு ஆந்திரா பகுதிகளில் பெரியவா போயிட்டு இருக்கார். குமரேசன் மாமா, பாலு மாமா எல்லாம் அன்னைக்கு கைங்கரியம் பண்றார் வாழ்க்கை பெரிய வாழ்க்கை. ஆந்திரால ஒரு குக்கிராமம், கிராமம் வேற குக்கிராமம் வேற. கிராமத்துல இருக்கிற வசதி குக்கிராமத்துல எதிர்பார்க்க முடியாது. எந்த வசதியுமே இருக்காது, ஒரு டெக்னாலஜி எதுவுமே இருக்காது குக்கிராமத்துல. இந்த குக்கிராமத்துல அந்த காலத்துல ஒரு கார் போனாலே ஒரு பைக் போனாலே வீட்டுல இருக்கிறவ எல்லாரும் வெளியில வந்து வேடிக்கை பார்ப்பான். எல்லாரும் வந்து வேடிக்கை பார்ப்பான். இந்த காலத்துல குக்கிராமங்கிறது எந்த விதமான வசதிகளும் இல்லாத ஒரு இடம் அது. அது போல ஒரு கிராமத்துல பெரியவா போயிட்டு இருக்க, எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறதுக்காக அந்த வழியா போயிட்டு இருக்கேன். பெரியவா எப்படி போயிட்டு இருக்காரு தெரியுமா? ஒரு கை ரிக்ஷா, கை ரிக்ஷா. நீங்க பெரியவா சம்பந்தப்பட்ட சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கை ரிக்ஷால பின்னாடி பெரியவா அப்படி பிடிச்சிட்டு போறது பார்க்கலாம். பிடிச்சி நடந்து போவார், இந்த கை ரிக்ஷாவை தள்ளிட்டு போவார். பெரியவா பிடிச்சிட்டு வராருங்கிறதுக்காக அந்த பெரியவாளோட அந்த மூட்ல அந்த ஸ்பீட்ல ஒரு கை ரிக்ஷா இழுத்துட்டு போகணும். அவர் மட்டும் வேகமான இழுத்துட்டு போக முடியாது. அந்த கை ரிக்ஷால போறது பெரியவா அப்படி கை வச்சுட்டு ரெண்டு பக்கமும் கிராமத்துல தெருக்கள்ல பார்த்து போயிட்டு இருக்காங்க. இந்த கை ரிக்ஷா வண்டியில பார்த்தது அப்படின்னா பெரியவா சம்பந்தப்பட்ட ஏதான இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டான சில பொருட்கள் அதுல இருக்கும். அன்னைக்கு அதுல என்ன வச்சிருக்காங்கன்னா ஒரு நெல் பொறி மூட்டை ஒண்ணு இருக்கு. நெல் பொறி மூட்டைங்கிறது பெரியவாளுடைய பிக்ஷைக்கு பயன்படுது, அதான் பயன்படும் பெரியவா பிக்ஷைக்கு. அதான் நெல் பொறி, அரிசி பொறி, நெல் பொறி இதெல்லாம் சொல்லுவோம். முட்டை பொறிம்போம். இந்த முட்டை பொறிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா முழு முழு முழுன்னு இருக்கும், நல்லா கரகரன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அதை விட இந்த நெல் பொரி ரொம்ப சாத்வீகமானது. நெல் பொரி அதை போட்டு அரிசி அதை போட்டு சில பக்குவத்தில் பொரிச்சு எடுத்து இந்த நெல்லை போட்டு பொறுக்கி எடுத்து அந்த நெல் அப்படியே இதாகும். நெல்லோட இது மட்டும் மேலே இருக்கும், அதை எடுக்கணும், எடுத்து பக்குவப்படுத்தணும். நெல் பொரி ரொம்ப சாத்வீகமானது, ரொம்ப உடம்புக்கு நல்லது, எந்த விதமான கெடுதலும் இல்லாத நெல் பொரி அப்பப்ப சாப்பிடலாம். அந்த காலத்துல அதெல்லாம் வச்சிருந்தா ஒரு ஸ்நாக்ஸுக்குன்னு வச்சிருந்தா. இங்கெல்லாம் இன்னைக்கு நம்ம ஸ்நாக்ஸுக்கெல்லாம் என்ன பண்றோம்? பகடா சாப்பிட்றோம், சிப்ஸு சாப்பிட்றோம். எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் நம்ம ஸ்நாக்ஸ்ன்னு அப்பப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம் இன்னைக்கு. இந்த காலத்தை பார்த்தீங்கன்னா வசதி இருக்கோ இல்லையோ, இந்த உணவு முறை அப்படிங்கிறது சாத்வீகமாக தான் இருந்தது. அதனால தான் ஒரு 80 வயசு 90 வயசு தாண்டினவா கூட ஆரோக்கியமா இருந்தா. அவளா நடந்து ஆத்தங்கரை போவா, குளிச்சுட்டு வருவா. வேஷ்டி அவளா துவைச்சு கரையில காய போடுவா. அவளா தட்டு எடுத்து வைப்பா, சாப்பிட்டு அவளா தட்டழுப்புவா, எல்லா வீட்டுல எல்லா வேலையும் செய்வா. அந்த அளவுக்கு ஆரோக்கியம் இருந்தது அந்த காலத்துல. என்ன காரணம்? சாத்வீகமான உணவு முறை. அந்த சாத்வீக உணவுல ஒரு முக்கியமான இடம் இந்த நெல் பொறிக்கு உண்டு. இந்த நெல் பொரியத்தான் மகாபெரிவா பிக்ஷைக்கு பயன்படுத்துவார். சும்மா ஒரு கவளம், அவ்வளவுதான். நெல் பொறி ஒரு கவளம், இல்லைன்னா இன்னொரு கவளம் கேட்பா, அவ்வளவுதான். இந்த நெல் பொறி தான் சாப்பிடுவேன், வேற எதுவுமே சாப்பிட மாட்டேன். மனுஷனுக்கு உணவு தான் அவனுடைய சிந்தனைகளுக்கே காரணம் அப்படின்னு கூட சொல்லுவார். இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.